அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் 602வது நாளை எட்டியிருக்கிறது. இந்த 602வது நாளில் ஒரு புதிய தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியிருக்கிறது. அது கிடியான் சாரியாட்டுடைய இன்னொரு பகுதி என அறிவித்திருக்கிறது. அதற்கு எதிராக போராளிகள் குழுக்கள் ஸ்டோன் of david ambush என்று ஒன்றை நடத்தியிருக்கிறார்கள். பெரிய ஆம்புஷ் அல்லது திடீர் தாக்குதல். இதில் மிகப்பெரிய தனித்தன்மை என்னவென்று சொன்னால், அல் குத்ஸும் அல் காசம் பிரிகேட்ஸும் இஸ்ரேலிய இராணுவத்தினர் ரகசியமாக தங்கியிருந்த 3 வீடுகளை கண்டுபிடித்து தாக்கியிருக்கிறார்கள். இதில் 2 விஷயங்கள். ஒன்று, இன்னும் 3 வீடு இருக்கு, அது ரகசியமாக இருக்கு என்பதுதான். 602 நாளாக குண்டுகளை F6, F-35, F-15, F-16 இவற்றையெல்லாம் வைத்து வீசிக்கொண்டிருக்கிற இஸ்ரேலினுடைய குண்டு மலையிலிருந்து தப்பிய கட்டடங்கள் இடிபாடுகளோடு இருக்கின்றன. அவை இன்னும் தரைமட்டமாகவில்லை என்பதைத்தான் அதை சொல்லுகிறது. அதை ஓரளவுக்கு சீர் செய்து இஸ்ரேலிய இராணுவத்தினர் யாரும் அறியாமல் அங்கே தங்கி இருந்திருக்கிறார்கள். அதை கண்டுபிடித்து ஸ்டோன் of david ambush என்று அழைத்திருக்கிறார்கள். 120 இஸ்ரேலிய இராணுவத்தினர், அதிலிருந்த யாருமே மிஞ்சவில்லை. ஹெலிகாப்டர்கள் பின்னாடி வந்து அவர்களை மீட்க முயற்சி செய்தது. ஆனால் இடிபாடுகளுக்கு இடையே சிக்கிய யாரையும் அவர்களால் மீட்கவில்லை, முடியவில்லை. அதற்கான கால அவகாசம் இல்லை. காசம் பிரிகேட்ஸ் நேருக்கு நேராக அந்த களத்தில் நின்று கொண்டிருந்தார்கள். அடுத்தது, a coordinated ambush in Al Aqsa school, Al Karara east of Khan Younis. Al Karara Khan யூனுஸுக்கு மேற்கு பக்கத்தில் அல் அக்ஸா ஸ்கூல். இங்கே மக்களெல்லாம் ஷெல்டர் எடுத்திருந்தாங்க. இஸ்ரேலிய டாங்கிகளும் அதற்கு பின்னால் ஒளித்து வந்த இஸ்ரேலிய இராணுவத்தினரும் அதை தாக்குவதற்கு ஒரு பெரிய முயற்சி எடுத்திருக்கிறார்கள். அதை தடுத்து தாக்கியிருக்கிறார்கள். அடுத்தது ஒரு புது டாக்டிக்ஸ் செயலில் வந்ததாக இஸ்ரேலிய ஊடகங்களும் அல் குஸ் 3 வீடியோ, அல் காசம் 3 வீடியோக்கள் வழியாகவும் அதை வெளியே சொல்லியிருக்கிறார்கள். அதற்கு பெயர் உல்ஃப் ஹவுல் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். இந்த உல்ஃப் ஹவுலோட சிறப்புத்தன்மை என்னவென்று சொன்னால், நேற்று 2 இன்ஜினியரிங் யூனிட்டை இந்த டனல்ஸோட என்ட்ரன்ஸ், அதாவது சுரங்கப்பாதையினுடைய நுழைவாயிலுக்கு அழைத்து வந்து அழித்திருக்கிறார்கள். நேற்று இஸ்ரேல் பெய்த குண்டு மழையில் 88 பேர் இறந்ததாக, கொஞ்சம் இந்த ஃபிகர் முன்ன பின்ன போவோம், இறந்ததாக காசாவினுடைய ஹெல்த் மினிஸ்ட்ரி அறிவித்திருக்கிறது. மொத்தமாக 54,249 பேர் ஷஹீதாக இருக்கிறார்கள். 1,23,500 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். 221 பத்திரிகையாளர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் அல்லது ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். இதற்கு பகரமாக இந்த 88க்கு பகரமாக நீங்கள் பார்த்தால் நேற்று ஏறத்தாழ 280 பேருக்கு மேல் இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்பாவி இல்லை, அப்பாவிகள் அல்ல. இது இஸ்ரேலை ஒரு பெரிய உலுக்கு உலுக்கி இருக்கிறது. 6 இஸ்ரேலிய இராணுவத்தினர் நாங்கள் காசாவுக்குள்ளால் போக மாட்டோம் என்று மறுத்திருக்கிறார்கள். அவர்களுடைய கமாண்டர்களோடு சண்டை போட்டு இருக்கிறார்கள். அவர்களுடைய தளபதி அவர்களை இராணுவ நீதிமன்றத்தில் நிறுத்தி இருக்கிறார். இப்பொழுது நாங்கள் இஸ்ரேலுக்கு செய்கிற சேவை காசாவுக்குள்ளால் போய் அப்பாவி பெண்களை குழந்தைகளை கொலை செய்யாமல் இருப்பதுதான் என்பது எங்களுக்கு பட்டது. ஆனால் நாங்கள் உள்ளே போக மாட்டோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது அவர்களுக்கு. அடுத்தது 57 இஸ்ரேலிய இராணுவத்தினர் அதிகமாக காசாவில் பணி வாங்கப்பட்டதால், அதிகமாக காசாவில் கடமையாற்ற வேண்டியது வந்ததால் அவர்கள் சோர்ந்து போய் ஓடி வந்து விட்டார்கள். இதை சிலர் அவர்கள் தோற்று ஓடினார்கள் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அவர்கள் பின்னால் கோர்ட் மார்ஷல் என்று சொல்லக்கூடிய அந்த இராணுவ நீதிமன்றத்திலே அவர்கள் சொன்ன வாக்கு மூலம் நாங்கள் ரொம்ப எக்ஸாஸ்ட் ஆயிட்டோம், 290 நாளுக்கு மேலே நாங்கள் இந்த காசாவிலே எதிரிகளை அதை இதையும் சந்தித்து மனநிலையாலும் பாதிக்கப்பட்டிருக்கிறோம், உடல் மிகப்பெரிய அளவில் தளர்ந்து போனது என்று. அவர்களுக்கு தண்டனைகள் கொடுப்பதா இல்லையா என்பதை பற்றி பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். அடுத்தது நியூ டாக்டிக்ஸ் உல்ஃப் ஹோலில் நாங்கள் பல புதிய இஸ்ரேலிய முகாம்களை தாக்கி இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். நெட்சாரிமை திரும்ப கைப்பற்ற முயன்ற இஸ்ரேலிய இராணுவம் அடி வாங்கி இருக்கிறது. ரஃபாவிலே உணவுப் பொருட்கள் வாங்க நின்றவர்களில் 11 பேரை இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொலை செய்திருக்கிறார்கள். அடுத்து ஒரு சீக்ரெட் குரூப் எங்க காசால, இவர்கள் இஸ்ரேலிடம் பணத்தை வாங்கி கொண்டு ஹமாஸுக்கும் மற்ற இதர இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸுக்கு எதிராகவும் அவர்கள் அங்கே கீழறுப்பு வேலைகளில் ஈடுபட்டு இருக்கிறார்கள். இவர்கள் பெரும்பகுதி உணவுப் பொருட்களை சூறையாடி இருக்கிறார்கள், கொள்ளையடித்து இருக்கிறார்கள். இந்த ரகசிய கூட்டத்தை ஹமாஸ் போராளிகள் கண்டுபிடித்து கைது செய்து இருக்கிறார்கள். போர்க்காலங்களில் இது போன்ற முனாஃபிக்தனங்களில் நயவஞ்சகமாக செயல்படுபவர்களுக்கு மரண தண்டனை வழங்கலாம் என்பது இஸ்லாத்தின் வழிமுறை. ஆகவே அவர்கள் முஸ்லிம்களாக இருந்தால் கூட அந்த தண்டனையை வழங்குவதற்கு அந்த கிளான்ஸ் கமிட்டி என்று சொல்லக்கூடிய கிராமப்புறங்களிலும் நகர்ப்புறங்களிலும் இருந்து போராளிகளை கண்டுபிடித்து கொண்டு வந்து சேர்த்து பயிற்சி தரக்கூடிய அந்த கிளான்ஸ் கமிட்டியிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள். அவர்கள் இதற்கு இப்பொழுது நமக்கு நேரம் இல்லை, பார்த்திருப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். பாவமன்னிப்பு கோரினால் நாம் அவர்களை பயன்படுத்தலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் எங்கெங்கே உணவுப் பொருட்களை கொள்ளையடித்து வைத்திருந்தார்கள் என்பதை கண்டுபிடித்து காசம் பிரிகேட்ஸ் ரெக்கவர் பண்ணி எங்கெல்லாம் மக்கள் அவதிப்படுகிறார்களோ அங்கே கொண்டு போய் சேர்த்திருக்கிறார்கள். அவர்களிடத்தில் ஏராளமாக இஸ்ரேல் கொடுத்த பணம் இருந்திருக்கிறது. அந்த பணத்தை கைப்பற்றி இருக்கிறார்கள். அந்த பணம் பெரிய அளவில் பயன்படும் என்று தெரிகிறது. அவர்கள் இதே போல எத்தனை பேர் இன்னும் வேலை செய்கிறார்கள் என்பதையும் சொல்லியிருக்கிறார்கள். அவர்களை தேடும் வேட்டையை அந்த கிளான்ஸ் கமிட்டி இப்பொழுது செய்து வருகிறார். கிளான்ஸ் கமிட்டி இப்போ ஒரு போராளிகள் குழுக்களில் சேர்ந்துட்டு ஆயுதங்களை தாங்கி போராடக்கூடிய ஆட்களில் அவங்களுக்கு சேர்ந்துட்டாங்க. நான் ஏற்கனவே சொன்ன பள்ளிவாசல்களில் ஜிஹாதுடைய வசனங்களை பேசி மக்களை நீங்கள் இப்பொழுது நீங்கள் போராளிகள் குழுமத்தோடு சேர்ந்து போராடுங்கள், அதுதான் உங்களுக்கு இருக்கின்ற ஒரே வழி என்று அறிவித்த ஒரு கழகம். ஆகவே அவர்கள் அந்த பணத்தையும் கைப்பற்றி இருக்கிறார்கள் என்பது பெரிய அளவில் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. ஒரு வாரத்திற்கு முன்னால் பல ஊடகங்கள், அவற்றின் பெயரை நான் சொல்ல விரும்பவில்லை, அவற்றை பிரபல்யப்படுத்தவும் விரும்பவில்லை, ஹமாஸிடம் பணம் இல்லை, அதனால் கொலாப்ஸ் ஆயிரும் சொன்னாங்க. அதுக்கு நான் பதில் சொல்லும்போது, பணத்துக்காக போராடுபவர்கள் அல்ல, அவர்கள் லட்சியத்திற்காக போராடுபவர்கள். அவர்கள் எதிர்பார்ப்பதெல்லாம் போர்க்களத்திலே மரணம், ஷஹாதத், அதன் வழியாக சொர்க்கத்தின் நிலைவு சீட்டை உடனேயே பெற்று விடுவது என்பதுதான் என்று சொன்னேன். ஆனால் இப்பொழுது இந்த திருட்டு கூட்டத்திடமிருந்து பெரிய அளவில் பணம் கைப்பற்றப்பட்டிருக்கிறது என்பது தெரிய வந்திருக்கிறது. இன்னும் பல உண்மைகள் வரும். இந்த பணம் எப்படி காசாக்குள்ளால் வருகிறது, எத்தனை பேர் இந்த நெட்வொர்க்கில் இருக்கிறாங்க அப்படின்னு. அதில் 2 பேரே நாங்கள் போராளிகள் குழுக்களோடு சேருவதற்கும் தயாராக இருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அவர்களை சேர்ப்பார்களா என்ன என்று தெரியவில்லை. ஆனால் ஆத்மார்த்தமாக அங்கே இருக்கின்ற முனாஃபிக்குகளை காட்டி கொடுக்கின்ற வேலையை செய்திருக்கிறார்கள். இது பெரிய அளவில் ஹமாஸுக்கு அல்லது போராளிகள் குழுக்களுக்கு உதவி செய்யும் என்று தெரிகிறது. அடுத்தது, $38 பில்லியன் இதுவரைக்கும் காசா யுத்தத்தில் செலவாகி இருக்கிறது. எல்லா சொத்துக்களையும் விற்றுத்தான் இனி இஸ்ரேல் தன்னுடைய போரை நடத்த வேண்டும். குறிப்பாக அமெரிக்கா தர வேண்டிய 3.8 பில்லியன் டாலர் நின்றுவிட்டால் நிலைமை இன்னும் மோசமாகும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அமெரிக்காவினுடைய நிலைமை, பொருளாதார நிலைமை மிக மோசமாக இருந்தாலும் இப்பொழுது அரபு நாடுகள் 5 ட்ரில்லியன் டாலரை ஒன்றுமில்லாமல் காற்று, மழை, தண்ணீர் இவற்றிற்காக அள்ளி கொடுத்திருக்கின்றன. வேறு எதுவும் உருப்படியான எந்த பலனையும் அமெரிக்காவிடமிருந்து பெறப்போவதில்லை. இப்பொழுது அவர்கள் ஒரு பாதுகாவலனை தேட வேண்டும் என்று சொன்னால் ஹூத்திஸுடன் தேட வேண்டும். அடுத்தது வெஸ்ட் பேங்கில் நிறைய 22 புதிய செட்டில்மெண்ட்டை திடீர்னு கொண்டு வந்திருக்கான். அதை ஹூத்திஸ் வந்து நாங்கள் அடிப்போம், அதை உடைப்போம், ஏன்னா அது இல்லீகல் என்று சொல்லியிருக்கிறார்கள். அங்கே நீங்கள் இனி பதுங்கு குழிகள் கூட உங்களுக்கு பதுங்கு குழிகளுக்கு ஓட வேண்டியது இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். நேற்று தாக்கியும் இருக்கிறார்கள். அடுத்து பதுங்கு குழிகளே உங்களுக்கு இனி வதியமிடம் என்றும் அறிவித்திருக்கிறார்கள். இப்போ வெஸ்ட் பேங்கில் அல்குஸ் பிரிகேட்ஸ் நிறைய தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். நொபிலஸ், ரமல்லா, துக்காராம் போன்ற இடங்களில் பல இளைஞர்கள் இஸ்ரேல் தோற்று போய் ஓடி விட்டது, பின்னால் திரும்பி ஓடி வந்து பல இளைஞர்களை கைது செய்து இருக்கிறது. இப்போ மேற்கரையில் அவர்கள் 22 புதிய குடியிருப்புகளை ஏற்படுத்துகிறார்கள். அதை பாதுகாக்க வேண்டிய பாலஸ்தீன் அதாரிட்டி முகமது ஃபத்தா அப்பாஸை காணவில்லை. அவன் எங்கேயோ அமெரிக்காவு காலிலேயோ இஸ்ரேலுடைய காலிலேயோ விழுந்து கிடக்கிறான். நேற்று ஜெனில் நிறைய இளைஞர்களை கைது செய்து இருக்கிறார்கள். ஹூத்திஸுக்கு வந்தால் ஹூத்திஸ் பிரசிடென்ட் இப்போ நம்ம நேற்று ஒரு வாரமாக அவங்கள்ட்ட சொல்லிகிட்டு இருக்கோம். இப்போ அதை ஹூத்திஸோடைய தாக்குதல் என்று சொல்வதை விட மொத்த கவர்மெண்ட்டும் ஹூத்திஸோடு நிற்பதால் யமனி தாக்குதல் என்று நீங்கள் அதை சொல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். நேற்று இஸ்ரேல் சனா ஏர்போர்ட்டை தாக்கி இருக்கிறது. ஆனால் அதில் ஒரு கீழறுப்பு வேலையை கையாண்டு இருக்கிறது. சனா ஏர்போர்ட்டுக்கு வரக்கூடிய பேசஞ்சர் ஃப்ளைட்டுக்கு பின்னாடி F-35 அனுப்பியிருக்கிறது. ஆனால் ஹூத்திஸ் பிரசிடென்ட் மஷாத் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், F-35க்கு பதில் கண்டுபிடிச்சிட்டா இனி உனக்கு பதுங்கு குழிகள் கூட உனக்கு சேஃபாக இருக்காது, தெரிஞ்சுக்கோ. Await a hot summer, summer வருதான், ஒரு ஹாட் சம்மர் அண்ட் சர்ப்ரைசஸ் காத்திரி. அவர்கள் சொன்னால் அதுபோல் எதையாவது செய்வார்கள் என்பது நாம் இதுவரைக்கும் பார்த்து வருவது. ஆகவே F-35 நாங்கள் F-35 வகை விமானங்களை எங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் நக்கல் செய்வதை இனிமே பார்ப்பாய் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதன் பிறகு ஒரு பயங்கர அறிவிப்பை செய்திருக்கிறார்கள். அது என்னவென்று சொன்னால், இஸ்ரேலுக்கு உள்ளால் இஸ்ரேலிய இராணுவ வாகனங்கள், இராணுவ இருக்கைகள், இராணுவ சாலைகள் இவையெல்லாம் அல்லது இராணுவத்தினுடைய பொருட்கள் வருகின்ற ஏர்வேஸ், சீவேஸ் அண்ட் தரைவழி இவை மூன்றையும் விமானம், கப்பல் போக்குவரத்து, தரைப்படைகள் நகர்கின்ற இடம், இவை அனைத்தும் டேஞ்சரஸ் சோன் என்று நாங்கள் அறிவிக்கிறோம். இந்த இடங்களில் வரக்கூடிய எல்லா வாகனங்களையும் தாக்குவோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். எமன்ல சனா ஏர்போர்ட்டில் இவங்க தாக்குனதில் ஒரு 22 ஹஜ்ஜாஜிகள் ஹஜ்ஜிக்கு போக இருந்தவர்களுடைய விமானம் பாதிக்கப்பட்டு இருக்கிறது. ஆனால் அதில் யாரும் இல்லை. அந்த 22 ஹாஜிகளும் மாற்று பிளைன் வழியாக அனுப்பப்பட்டு விட்டார்கள். இந்த சனா ஏர்போர்ட்டில் நடந்த டேமேஜை பார்த்துக்கிட்டு தான் நீ இனிமேல் நாங்கள் எங்களுடைய தாக்குதல் எப்படி இருக்கும், அது வேறு விதமாக இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் நேற்று நிறைய தாக்குதலை நடத்தி இஸ்ரேலை ஸ்தம்பிக்க வைத்திருக்கிறார்கள். இப்பொழுது அவருடைய அறிவிப்பில் ஒரு முக்கிய பகுதி என்ன, இனிமே அவனுக்கு ஷெல்டர் கூட பாதுகாப்பாக இருக்காது, பதுங்கு குழிகள் கூட பாதுகாப்பாக இருக்காது என்று உன் மக்களுக்கும் உனக்கும் சேர்த்து சொல்லுகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதனால் அரண்டு போய் இருக்கிறது இஸ்ரேல். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாய்க்கிறதவான அல்ஹம்துலில்லாஹ்.